Koo Koo TV.
ஒரு சமயம் நடந்த விஷயம். பிளேவர் வில்லுங்கிற பேர்ல ஒரு சின்ன வண்ணமயமான சிட்டில ராஜ்னு பேர் கொண்ட இளைய ஷெஃப் இருந்தாரு. ராஜ் மத்த ஷெஃப்ங்களை விட வித்தியாசமானவன். அவன் புது புது சுவைகளோட பயன்படுத்துறது ரொம்பவே பிடிக்கும். அவனுடைய கனவு ஒரு வித்தியாசமான சமையலை சமைக்கணும், அதால அவன் ஃபேமஸ் ஆகணும், அப்புறம் அதை சாப்பிடறவங்க முகத்துல சிரிப்பு வரணுங்கிறது அவனுடைய கனவு.
அட, புது புது மசாலாக்களை ஒன்னா சேர்க்கணும். சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோ, நாம் அதை சேர்க்கணும்.
அடடா, என்ன இது? ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்ளோ மசாலாக்களை யாராவது ஒன்னா சேர்ப்பாங்களா?
அட அம்மா, நீங்களா இங்கேயா? வாங்க வாங்க.
இல்லப்பா இல்ல, நான் வரமாட்டேன். உள்ள நீ என்னதான் செய்யறியோ தெரியல.
நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என் மேல சந்தேகமா? நீங்களே பாருங்க, எவ்வளோ சுவையான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
வேணாம்ப்பா வேணாம், இவ்ளோ மசாலா சேர்ந்தது எனக்கு வேணாம். அதுக்கு நான் இங்க இருந்து கிளம்பிடலாம். நீ உன்னுடைய சமையலை பாருப்பா. ராஜ் தான் குடும்பத்தோட ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் த டேஸ்டி ஸ்பூன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய அம்மா அப்பா அங்க பல வருஷங்களா பாரம்பரிய உணவுகளை தயாரிச்சுக்கிட்டு வராங்க. அத மக்கள் ரொம்ப விரும்பினாங்க. ஆனா ராஜோட விருப்பம் என்னன்னா மென்யூல ஏதாவது புதுசா விசேஷமா பண்ணணும்னு நினைச்சான். ஒரு நாள் மதிய வெயில்ல அவன் சமையல் அறையில உட்கார்ந்திருந்தான். நாலாபுறமும் வண்ண வண்ணமான மசாலாக்கள் அப்புறம் ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் சுத்தி இருந்தது. அப்படி புதுமையா என்ன செய்யறதுன்னு அவன் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில இருந்தான். அப்பதான் அவனுடைய ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு மாயா அங்க ஓடி வந்தா. அட ராஜ், என்ன இது? ஒரே நேரத்துல இத்தனை மசாலாக்களை ஒத்து பார்த்துட்டு இருக்க?
ஒத்து பார்க்கல, யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னு தான் புரியல.
என்ன என்ன செய்யறதுன்னு உனக்கு புரியலையா? ராஜோட பதில கேட்டுட்டு மாயா பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சா. அப்புறம் ராஜுக்கு கோவம் வந்துடுச்சு.
அட, என்ன நீ விசித்திரமா இருக்க? நான் இங்க ரொம்ப கவலையோட இருக்கேன். நீ என்னடா நான் பைத்தியம் போல சிரிச்சுக்கிட்டே இருக்க? இதுக்கு பதிலா எனக்கு ஏதாவது உதவி செய்யலாம்ல?
என்ன நானா உனக்கு உதவியா? ஏன்பா எப்பவும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப? நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன், என்ன தொந்தரவு பண்ணாத, சமையலை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு அப்படி இப்படின்னு. இப்ப என்னாச்சு? நம்ம சிட்டியோட வருங்கால மாஸ்டர் ஷெஃப் என்கிட்ட உதவி கேக்குறாரா? நாம ஏதாவது கனவு கண்டோமா என்ன?
உன்னோட கேலியும் கிண்டலும் முடிஞ்சுதா? இல்லை இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா?
ஆ சரி சரி, முடிஞ்சது. சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லை, புதுசாக ஏதாவது செய்யலாமேன்னு யோசிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ மசாலா எதிர்க்க இருந்து கூட ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, புதுசாக என்ன செய்யறதுன்னு.
ராஜ் சொன்னதை கேட்டுட்டு மாயாவும் அதிர்ந்து போனா. அவளுக்கும் எதுவும் புரியல. அப்பதான் அவ அங்க இருக்கிற ஸ்ட்ராபெரிய பார்த்தா. ராஜ், நீ ஏன் காரம் இனிப்பு கலந்து ஏதாவது பண்ணக்கூடாது? இந்த ஸ்ட்ராபெரிகளை வச்சு
காரம் இனிப்பா? அடேங்கப்பா, என்ன ஒரு யோசனை! இது சூப்பரான ஐடியா. நாம கண்டிப்பா இதே மாதிரி ஏதாவது பண்ணுவோம். தயாரா இரு.
மாயா சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அவங்க மார்க்கெட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிய வாங்கிட்டு வந்தாங்க. வண்ணமயமான மசாலா சேகரிச்சாங்க. அப்புறம் கூடவே பாஸ்தாவையும் எடுத்துக்கிட்டாங்க.
சரி வா பண்ணுவோம். தந்தூரி ஸ்ட்ராபெர்ரி பாஸ்தா.
ராஜ் ரொம்ப ஆர்வத்தோட தன்னுடைய வேலைய ஆரம்பிச்சான். முதல்ல அவன் பாஸ்தாவை வேக வச்சான். ஸ்ட்ராபெரிய நசுக்கி கொஞ்சம் தயிர் ஒரு ஸ்பெஷல் மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணான். அதை கலக்கும் போது புகை மாதிரி ஒரு வாசனை வந்தது. வாவ் ராஜ், என்ன ஒரு வாசனை! உண்மையிலேயே நீ கலக்கிட்ட போ. எனக்கு இதை இப்பவே சாப்பிடணும் போல தோணுது.
அட, கொஞ்சம் பொறுமையா இருமாயா, இன்னும் இதுல நிறைய வேலை பாக்கி இருக்கு.
ராஜ் மிக்ஸ் பண்ணத ஒன்னா சேர்த்து ஒரு பேக்கிங் டிஷ்ல போட்டான். மேல சீஸ தூவினா, அப்புறம் அவன்ல வச்சான். இப்ப ரெண்டு பேரும் அமைதியா அந்த அவனையே கவனிச்சிட்டு இருந்தாங்க.
இது நல்லா வரும்னு நான் நம்புறேன்.
அட, நீ என்ன குழந்தைங்க மாதிரி பயந்து போய் இப்படி நடுங்கிட்டு இருக்க? கவலையே படாத. உன்னுடைய தந்தூரி ஸ்ட்ராபெர்ரி பாஸ்தா ரொம்ப சூப்பரா வரப்போகுது பாரு. மாயா சொன்னதை கேட்டு ராஜ் கொஞ்சம் அமைதியா இருந்தான். ஒரு வழியா அவனோட பெல் அடிச்சுது. அவங்க அந்த டிஷ் எடுத்தாங்க. அப்புறம் ஒரு இனிப்பு கார வாசனை சமையல் அறையில பரவுச்சு. ஸ்ட்ராபெரி மின்னிக்கிட்டு இருந்தது. அப்புறம் சீஸ் சுவையான ரூபத்துல உருகி இருந்தது. அடேங்கப்பா, பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. வா சாப்பிட்டு பாப்போம். ராஜும் மாயாவும் ரொம்ப ஆர்வத்தோட ஒவ்வொரு கை எடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது ரொம்ப அற்புதம் ராஜ், ஒன்னு நான் ஒத்துக்கிறேன்ப்பா. நீ நிஜமாவே சிட்டியோட மாஸ்டர் ஷெஃப்.
நன்றி மாயா.
சரி, இப்ப நீ உட்காந்துகிட்டு இருக்காத. இத ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாம சாப்பிட கொடுக்கணும். பாரு, இத சாப்பிட்டுட்டு எல்லாரும் மயங்க போறாங்க.
ஆ, நாம கண்டிப்பா அப்படியே செய்வோம்.
மாயா சொன்னதுனால ராஜ் தந்தூரி ஸ்ட்ராபெர்ரி பாஸ்தாவை ரெஸ்டாரண்ட்ல ஸ்பெஷல் மென்யூல போட்டுட்டான். கொஞ்சம் அவனுக்கு பயமாவும் தான் இருந்தது. இது மக்களுக்கு வித்தியாசமா இருக்க கூடாதுன்னு. சாயந்தரம் ஆக ஆக ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில மக்கள் வந்து சேர்ந்தாங்க. ராஜ், கமான், இப்போ உன்னுடைய திறமைய காட்டு.
ஆ,
ராஜ் முத முதல்ல ஒரு குடும்பத்துக்கு தன்னோட ஸ்பெஷல் டிஷ்ஷ பரிமாறினான். டிஷ்ஷ பார்த்துட்டு முதல்ல கொஞ்சம் யோசிச்சாங்க. ஆனா முதல்ல கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டதுமே அவங்களுடைய முகம் மலர்ந்துச்சு.
வாவ், இது ரொம்ப அற்புதமா இருக்கு. இத செஞ்சது யாரு? சார், இத நான் தான் என் கையால செஞ்சேன். பரவாயில்லையே தம்பி, நீங்க உண்மையிலேயே கலக்கிட்டீங்க போங்க. இந்த டிஷ் செம்ம அற்புதமா இருக்கு. சூப்பர்.
கஸ்டமருங்க கிட்ட இருந்து கிடைச்ச பாராட்டுல ராஜோட ஆர்வம் அதிகமாச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்ல இந்த ஸ்பெஷல் டிஷ் மொத்த சிட்டிலையும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. தூரத்துல இருந்தெல்லாம் மக்கள் இதை சாப்பிடறதுக்காக வந்தாங்க. எல்லாருக்கும் இந்த இனிப்பான ஸ்ட்ராபெரி மசாலா சீஸோட இந்த கலவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ராஜோட கனவு மெல்ல மெல்ல உண்மையாக போறதா தெரிஞ்சுது.
ஆனா வெற்றியோட சேர்த்து பல சவால்களும் வந்தது. இவ்ளோ டிமாண்டுக்கு நடுவுல ஒரு நாள் அந்த ஸ்ட்ராபெரியே முடிஞ்சு போச்சு. ரெஸ்டாரண்டே வெறிச்சோடி போயிடுச்சு.
அட கடவுளே, என்ன இதெல்லாம் இப்படி நடக்குது? என்னுடைய தந்தூரி ஸ்ட்ராபெர்ரி பாஸ்தாக்கான டிமாண்ட் ஏறிக்கிட்டே இருக்கு. அப்புறம் இன்னைக்கு மார்க்கெட்ல ஸ்ட்ராபெர்ரி எல்லாமே தீந்து போச்சு. இப்படி எல்லாம் கூடவா நடக்கும்? இப்போ நான் என்ன பண்றது?
அமைதியா இரு ராஜ். இங்க பாரு, மார்க்கெட்டுக்கு வர ரோட்ல ஒரு பிரிட்ஜ் உடைஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு ஸ்ட்ராபெரி வந்து சேரவே இல்ல. இது இன்னைக்கு தானே நடந்திருக்கு, தினமுமா இப்படி ஆகும்?
அது என்ன வேணாலும் இருக்கட்டும் மாயா, ஆனா கஸ்டமருங்க இதை புரிஞ்சுக்க மாட்டாங்களே. நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
பாவம் ராஜ், திடீர்னு வந்த இந்த பிரச்சனைனால அவன் ரொம்பவே கவலையோட இருந்தான். அப்பதான் மாயா ஒரு ஐடியா கொடுத்தா. ராஜ், நாம ஏன் பக்கத்துல இருக்கிற பட்டேல் ஐயாவை போய் பார்க்க கூடாது? அவரு பல வருஷங்களா தன்னுடைய பேரன் பேத்திக்காக நிறைய பழ வகைகளை விவசாயம் பண்றாரு. ஸ்ட்ராபெரியும் தான். அப்படி நாம அவர்கிட்ட கேட்டா ஒருவேளை அவர் நமக்கு இன்னைக்கு உதவி பண்ணாலும் பண்ணலாம்.
ஆனா அவர் உதவி செய்ய தயாரா இருப்பாரா?
முயற்சி பண்ணி பாப்போமே. ராஜுக்கு மாயாவோட இந்த யோசனை பிடிச்சிருந்தது. அவங்க நேரத்தை வீணடிக்காம நேரா பட்டேல் ஐயாவை பார்க்க போனாங்க. அங்க போய் அவர்கிட்ட ராஜ் எல்லாத்தையும் விவரமா சொன்னான். ராஜோட பிரச்சனைய பார்த்துட்டு பட்டேல் ஐயா சொன்னாரு,
சொல்ல போனா என் வயல்ல விளையிற பழங்களை நான் வியாபாரம் பண்றதில்ல. ஆனா உன்னுடைய விஷயம் வேற. ஆனா நீ மனசார உன் கஸ்டமர்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிற. அதனால ராஜ்கண்ணா, நான் கண்டிப்பா உனக்கு உதவி செய்யறேன்.
ஒரு வழியா எல்லாம் சரியாயிடுச்சு. பட்டேல் ஐயாவோட உதவியால ரெஸ்டாரண்ட் மறுபடியும் நடந்தது. ராஜோட உழைப்பு பலனளிச்சது. அவன் மொத்த சிட்டிலையும் மாய சுவைகளை கொண்ட ஷெஃப்ங்கிற பேர்ல பிரபலமானான். இது மட்டுமா, சில மாதங்கள்ல த டேஸ்டி ஸ்பூன் இந்த சிட்டிலேயே பிரபலமான இடமா மாறிடுச்சு. கூடவே ரெஸ்டாரண்ட்டும் பெருசாச்சு. அப்புறம் இப்ப ராஜ் குக்கிங் கிளாஸும் எடுக்க ஆரம்பிச்சான். அடேங்கப்பா மாஸ்டர் ஷெஃப், நீ ரொம்பவே பெரிய ஆளா மாறிட்ட.
ஆமா, ஆகாம நான் ராத்திரி பகலன்னு உழைக்கிறேன். உன்ன மாதிரி இல்ல, வந்து போகும்போதெல்லாம் மற்றவங்கள தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அடேங்கப்பா, கொஞ்சம் ஃபேம் என்னமோ கிடைச்சிருச்சு. அப்படியே அந்த ஏழாம் வானத்தை எட்டிட்ட. மறந்துடாதப்பா, இந்த டிஷ் இருக்கே, அதான் இந்த சிட்டிலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனியே. அதுக்கான ஐடியாவை கொடுத்ததே நான் தான்.
சரி சரி சரி, போதும் விடு.
அப்புறம் இது போல உழைப்பு, நட்பு, அப்புறம் ஒரு சின்ன கற்பனை ராஜோட கனவை நிறைவேற்றிடுச்சு. பிளேவர் வில்லோட மக்கள் ஒவ்வொரு வாய் உணவுலையும் அந்த சுவை சூடான பரபரப்ப உணர ஆரம்பிச்சாங்க. அது மாயா ராஜோட கதையில இருந்தது.
Koo Koo TV.